நான் ஓட்டு கேட்கும் போது தெலுங்குலயே ஓட்டு கேட்பேன். அதுக்காக நான் வந்து ரெட்டியார் தெலுங்கு பேசுறேன், ரெட்டியார் வேற ஜாதியில பொண்ணு நான் பொண்ணு கொடுக்க முடியுமா, எடுக்க முடியுமா?
இது பெரியார் மண், பெரியாருடைய பூமி, பெரியார் ரத்தம் சிந்தி உருவாக்கின பூமி. இங்க சாதி கிடையாது, சமூக நீதி காப்பாற்றப்படுகிறது. என்ன பாருங்க, திமுகவுடைய அமைச்சர் பேசுறாருங்க, வேற யாரும் வெளியாள்லாம் பேசல, மற்றவங்க யாரோ வந்தவங்க போனவங்க பேசுனாங்கன்னு நினைக்காதீங்க. திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர் பேசுகிறார். நான் ஓட்டு கேட்கும்போது தெலுங்குல தாங்க ஓட்டு கேட்பேன், தெலுங்குல தான் ஓட்டு கேட்பேன். இங்க தமிழர் நலன் எப்படி நீங்க பேசலாம்? இன்னொன்னு சொல்றாரு, நான் ரெட்டியார் சமூகம், நான் வந்து ரெட்டியார்ல தான் பொண்ணு எடுப்பேன், ரெட்டியார்ல தான் பொண்ணு கொடுப்பேன், அதுக்காக நான் மற்ற சாதியில பொண்ணு கட்டிட முடியுமா? இவ்வளவு சாதி வெறி பிடிச்ச ஒரு அமைச்சர் மீது இப்படி பொது மேடையில பேசுற ஒருத்தரை நீங்க கட்சியில வச்சுக்கிட்டு அமைச்சராக வச்சுக்கிட்டு நீங்க எப்படி பெரியாருடைய கொள்கைகளை நிலைநாட்டுவீங்க? பெரியார் என்ன சொன்னார்னாலும் தெரியுமா? பெரியார் என்ன பேசினார்னாலும் தெரியுமா? எல்லாரும் பெரியாரை பற்றி பேசணும்னு அப்படியே சுத்தி கவரிங்க. பெரியாருடைய கொள்கையை போட்டு உடைத்திருக்கிறார் அந்த அமைச்சர். திமுக என்பது ஒரு நாடக கம்பெனி, அது தமிழர்களுக்காக ஒருபோதும் இருக்காது என்பதற்கு இது மிகச்சிறந்த உதாரணம்.